Hi hello மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் இருபத்தி மூணு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். சத்ரபதி சாகு, சாயாஜி ராவ் கெய்டுவாட் போன்ற சிற்றரசர்களும் கர்ம வீரர் சிண்டே போன்ற தலைவர்களும் தீண்டப்படாதவர்களை உயர்த்துவதற்காக அயராது உழைத்தனர். இப்பணியை தம் தொழிலாகவும் வாழ்க்கை நெறியாகவும் கொண்ட இவர்களைப் போன்ற சிலரே இருந்தனர். ஆனால் நவநாகரிக சீர்திருத்தவாதிகள், பகட்டான பகுத்தறிவாளர்கள், மனிதநேயம் பேசும் வாய்ச்சொல் வீரர்கள் போன்றவர்கள் பெரும் எண்ணிக்கையில் ஏற்கனவே இருந்தனர். இவர்கள் உயரிய மொழியில் ஒடுக்கப்பட்ட மக்கள்பால் உதட்டளவில் அன்பு பாராட்டினார்கள். இதன் மூலம் ஏகாபத்திய அதிகார வர்க்கத்துக்கும் அறிவாளி உலகத்திற்கும் தம் புரட்சிகரமான கருத்தை காட்ட வேண்டும் என்பதே இவர்களின் உள்நோக்கமாக இருந்தது. எண்ணற்ற சமூக சீர்திருத்தக்காரர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் மேற்கொண்ட இத்தகைய முயற்சிகளும் அவர்கள் செய்த தொண்டுகளும் வீணானவை என்பதாக குறைத்து மதிப்பிடவில்லை. நாட்டுப்பற்று மிக்கவர்கள், அரசர்கள், சீர்திருத்தவாதிகள், மனிதாபிமானிகள், மகாத்மாக்கள், பகுத்தறிவாளர்கள் என்று பல பேர் இதற்கு முன் பாடுபட்டிருந்தனர். அவர்களுக்கு தோன்றியவாறு இந்நோயின் தன்மையை கண்டறிந்து தீர்க்கும் முறைகளையும் முன்மொழிந்தனர். ஆனால் இவை பயன் தராதவையாயின. நோயோ வயிற்றில் இருந்தது. ஆனால் சீர்திருத்தவாதிகளோ அவ்வப்போது தலையில் மருந்து தடவினார்கள். சில பேர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வியை வழங்கினார்கள். பலர் உபதேச மொழிகளை பொழிந்தனர். சில பேர் இவர்களுடன் இணைந்து உண்டனர். வாழ்க்கையை பற்றி, வீட்டை பற்றி, உடையை பற்றி திருத்தமாக இருப்பது எப்படி என்று சிலர் கற்பித்தனர். குளிப்பது எப்படி என்று கூட கற்பித்து கொடுத்தனர். இவ்வாறு இவர்கள் மெய்யன்புடன் செய்த தொண்டுகள் நசுக்கப்பட்ட மக்களின் நெஞ்சங்களில் அவர்களின் விடுதலையை, உறுதியை, நம்பிக்கையை, வேட்கையை ஏற்படுத்தவில்லை. சார்ந்து வாழும் உணர்வும் பாதுகாப்பை தேடும் எண்ணமும் அவர்களிடையே வளர்ந்திருந்தது. தீண்டப்படாதவர்கள் இதை அறிந்திருந்தனர். ஆனால் உதவி என்பதற்கும் சுய உதவி என்பதற்கும் இடையே உள்ள வேறுபாட்டினை விலக்கிக் கொள்ள அவர்களுக்கு தெரியவில்லை. சுய உதவியே மிக சிறந்த உதவியாகும். அவர்களுக்கு அடிப்படையில் தேவைப்படுவது இதுவே. இக்காலகட்டத்தில் இந்தியாவில் பழமை போற்றும் சிந்தனை குன்று போல் அசையாமல் வலிமையுடன் இருந்தது. இந்துக்களின் மூன்றில் ஒரு பகுதியினராக இருப்பவர்களே தங்கள் சமூகத்தில் இரண்டர கலந்தவர்கள் என்று ஏற்றுக்கொள்ள இந்துக்கள் மறுக்கின்றனரே என்பதை பற்றி எதிரிகளான முஸ்லிம் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டும் போது மட்டும் அரசியலில் ஈடுபட்டுள்ள இந்துக்களில் சில பேருடைய மனசான்று ஆட்டங்கண்டது. கோயிலுக்குள் நுழைய விடுவதும் பாப்பனர்கள் புரோகிதம் செய்வதும் தீண்டப்படாதவர்களுக்கு மறுக்கப்பட்டது. சாதி இந்துக்களில் பெரும்பாலானோர் இப்பிரச்சனையை பற்றி அக்கறை காட்டவில்லை. மரக்கட்டை போல் இருந்தனர். நசுக்கப்பட்ட தீண்டப்படாத இந்துக்களின் சிக்கலை தம் விருப்பம் போல ஆற அமர மெல்ல தீர்க்கலாம் என்று எண்ணினார்கள். அதனால்தான் இந்து மகா சபையினரும் ஆரிய சமாஜத்தினரும் இந்து சமூகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற முயற்சியில் வெற்றி பெற முடியவில்லை. இந்துக்களே தீண்டப்படாதவர்களுக்கு கோயில், பள்ளிகள், மற்ற பொது இடங்களை திறந்து விடுங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணிலேயே தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தும் இதற்கென்ற தன்மையில் தீவிரமான செயல்பாடுகளை மேற்கண்ட அமைப்புகள் மேற்கொள்ளாததால் இவற்றின் சாதனைகள் குறிப்பிடத்தக்கவையாக அமையவில்லை. நேர்மையுடன் இந்து மகாசபை தலைவர்கள் எடுத்த முயற்சிகளை பழமையில் மூழ்கி கிடந்த இந்துக்களில் பெரும்பான்மையானவர்கள் வெறுப்புடனேயே நோக்கினார்கள். துடிப்பான நாட்டுப்பற்று மிக்க இந்து தொண்டர்களில் பெரும்பாலானோர் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தில் தான் ஈடுபட்டிருந்தனர். அந்நிய ஆட்சிக்கு எதிராக போரிடும்போது அமைதியாக, ரகசியமாக, சில சமயங்களில் வெளிப்படையான ஆதரவு அரவணைப்பு மக்களிடம் கிடைத்தது. ஆனால் சமூக சீர்திருத்தவாதிகளுக்கு இது போன்ற ஆதரவு மக்களிடமிருந்து கிடைக்கவில்லை. ஆகவே இந்து மகாசபை தலைவர்களின் பணி கடினமாக இருந்தது என்பது இயல்பே. எனவே தங்களின் பழக்க வழக்கங்களும் நம்பிக்கைகளுக்கும் எதிரான தன்மையில் இந்து மகாசபையினர் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு வெகு மக்களிடமிருந்து ஆதரவை பெற முடியவில்லை. இந்து மகாசபையின் முன்னணி தலைவர்களில் சிலர் அழுகி போன வைதிக மனப்பான்மையில் மூழ்கி கிடந்தனர். தனக்கு பயன்படும் என்று கருதும் நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் சீர்திருத்தக்காரர்களுடன் சேராமல் எச்சரிக்கையாக தனித்தே இவர்கள் இருந்தனர். இதுவே தோல்விக்கான முதன்மையான காரணமாகும். இதன் விளைவாக இந்துக்கள் எல்லோரும் சமம் என்ற அடிப்படையில் இந்துக்கள் அனைவரையும் ஒன்றிணைப்போம் என்ற இவர்களின் லட்சியம் எட்டா கனியாயிற்று. இவர்களின் நோக்கம் நல்லதுதான், ஆனால் அதை செயல்படுத்திய முறை மோசமானது. ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்களை பிணைத்திருந்த அடிமை தலைகளை உடைத்தெறிவதற்காக போராடுவதை விட அவர்கள் நிறைவேற்றிய ஆதரவு போக்கான தீர்மானங்கள் தான் அவர்களுடைய கொள்கை பற்று அதிகமாக வெளிப்பட்டது. தீண்டாமை ஒழிப்பில் அவர்களுடைய பங்களிப்பு மற்றவர்கள் செய்ததை காட்டிலும் அதிகம் என்பது மெய்தான். ஆனால் அவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொள்கின்ற அளவுக்கு சமமாக அது இல்லை.
ஆற்றலும் வீரமும் கூர்ந்த மதியும் கொண்டவர்களாக அரசியலில் திகழ்ந்த இவர்களில் பெரும்பாலானோர் சமூக பிரச்சினையில் மட்டும் பாழடைந்த வீட்டிற்கு வெள்ளை அடிக்கும் வேலையை மட்டும் செய்ய விரும்புகிறார்கள். இடிந்து விழும் நிலையில் உள்ள வீட்டை சுண்ணாம்பு அடித்து மட்டும் காப்பாற்ற முடியாது என்ற உண்மையை அவர்கள் மறந்துவிட்டார்கள். அதை இடித்து தரமாக்கிவிட்டு புதிதாக கட்ட வேண்டும். அவர்களுடைய அக்கறையின்மையும் பொறுப்பின்மையும் எந்த அளவிற்கு வெறுப்பூட்டுவதாக இருந்திருப்பின் சுவாமி சிரத்தானந்தா அந்த முகாமிலிருந்து விலகியிருப்பார். பெரும் தலைவர்களான சிரத்தானந்தர், பரமானந்தர், பிறகு சாவர்கர் போன்றவர்களால் வழிநடத்தப்படும் இந்து மகாசபையில் பழமையை போற்றும் பிற்போக்கு சீர்திருத்தவாதிகளே அதிகமாக இருந்தனர் என்று பத்திரிகை உலகம் படம் பிடித்து காட்டியதில் வியப்பதற்கு என்ன இருக்கிறது? தீண்டப்படாதவர் பற்றி காங்கிரஸ் தலைவர்கள் கொண்டிருந்த அணுகுமுறையோ இரக்கத்தக்க அளவுக்கு கேடானதாக இருந்தது என்பது மிகவும் வருத்தத்துக்குரியதாகும். முஸ்லிம்களின் கிலாபத் இயக்க கோரிக்கையை நிலைநிறுத்தும் பெரு விருப்பத்தால் காங்கிரஸ் தலைவர்கள் இந்திய முஸ்லிம்களின் இருப்பு, வாழ்க்கை, அவர்களின் முக்கியத்துவம் பற்றி மட்டுமே சிந்தித்திட முன்வந்தனர்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.